எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. தப்பு நடந்தா அதை தட்டி கேட்கணும் நண்பா, ஓடி போய் ஒழியக்கூடாது. ஊரே உனக்கு எதிரா நின்னாலும் தப்புன்னு உன் மனசாட்சிக்கு விஷயம் பட்டுச்சுன்னா அது தப்பு தான் அப்படிங்கிறதுக்கு அர்ஷாட் அகமட் ஒரு நல்ல உதாரணம். இனி உருவாகும் ஒரு இளைஞர் சமுதாயத்திற்கு இவர் ஒரு சிறந்த முன்னோடி. ஒரே ஒரு சம்பவம் தாங்க ஊரையே புரட்டி போட்டுச்சு. ஆனாலும் அந்த சம்பவத்துக்கு பின்னாடி தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாம ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி போய் நின்னாரு அர்ஷாட். தவுலகல அம்பெக்க பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது உடையவர் தான் இந்த அர்ஷாட் அகமட். அக்குருணை நகரத்துல வேலை செஞ்சு வர்றதுனால தினமும் காலையிலேயே வேலைக்கு கிளம்பிடுவாரு நம்ம ஹீரோ. இப்போ மாதிரியே வேலைக்கு போக ரெடியாகி பஸ் வரும் வரை காத்துக்கிட்டு இருக்கும் போதுதான் அவர் கண் முன்னாடி அந்த சம்பவம் நடக்குது. பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலையில ஏழு பதினஞ்சு இருக்கும். அவர் அந்த சம்பவத்தை எப்படி சொல்றாருன்னு பாருங்க. நான் பஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு முன்னால இருந்த ரோட்ல ரெண்டு பாடசாலை மாணவிகள் கடந்து போய்கிட்டே இருந்தாங்க. சேம் டைம் அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு கருப்பு வேன் சாதாரணமா தான் வந்துட்டு இருந்தது. திடீர்னு நடந்து வந்த மாணவிகள்ல ஒருத்தரை இழுத்து வேன் உள்ள ஏத்த ட்ரை பண்ணாங்க. இதை நான் கண்டேன். அதே நேரம் பக்கத்துல வந்த சக மாணவி கத்தி கூச்சல் போட்டாங்க. கடத்த ரெடியான மாணவிய வேன்குள்ள இழுத்து போகும்போதே நான் ஓடி போய் வேன்குள்ள பாஞ்சுக்கிட்டேன். அதே நேரத்துல என்னை பத்தியோ என்னோட உயிரை பத்தியோ நான் ஒரு செகண்ட் கூட நினைச்சு வருத்தப்படல. தான் வேலை தேடி வெளிநாட்டுக்கு செல்ல இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு சம்பவம், இதை பார்த்துட்டு பேசாம கண்டும் காணாத மாதிரி விட்டுருக்க முடியும். பட் என்னால அப்படி இருக்க முடியல. ஓடி போய் நின்னேன். ஓடி போய் மாணவிய வேன்குள்ள இருந்து இழுக்க ட்ரை பண்ணேன். அப்புறம் வேன்குள்ள இருந்தவரை பிடிச்சு தொங்கினேன். அவர் என்ன அந்த மாணவியை இழுக்க விடாம தாக்குனாரு. என்னோட கைவிரலையும் புடிச்சு கடிச்சு வச்சுட்டாரு. அப்போ நான் விடல. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த மாணவிய இந்த கூட்டத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தியே தீர்வேன்னு அப்பவே முடிவெடுத்தேன். நான் வேன்ல தொங்கிட்டே அந்த மாணவிய காப்பாத்த ரொம்பவே மெனக்கிட்ட போது அவங்களால அந்த வேன் கதவை மூட முடியல. அப்போதான் வேன் உள்ள இருந்த ஒருத்தர் என்ன திடீர்னு தள்ளி விட்டாரு. நான் பாதையில வீசி எறியப்பட்டேன். வேன் போயிருச்சு. நான் மாமாவுக்கு கால் பண்ணேன். கெதி அந்த இடத்துக்கு வாங்கன்னு சொன்னேன். என்னோட முகம், கை, கால்கள், விரல்கள் எல்லாமே காயம். மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த மாணவிக்கு என்ன ஆகுமோன்னு. ஆயிரமா இருந்தாலும் அது ஒரு பொண்ணு. வேன் டிரைவர் கூட சேர்த்து மொத்தம் மூணு ஆம்பளைங்க இருந்தாங்க. இது எங்க குடும்ப பிரச்சனை அப்படின்னு உள்ள இருந்த ஒருத்தர் அப்போவே சொன்னாலும் என்னால ஜீரணிக்கவே முடியல. அப்புறம் மாமாவோட போய் மருந்து எடுத்தேன் அப்படின்னு அர்ஷாட் மீடியா கிட்ட நேத்து சொல்லி இருக்காரு. அர்ஷாட்டோட இந்த வீர செயலை பார்த்து இலங்கை போலீசார் தங்களோட உத்தியோகபூர்வ முகநூல்லையே இவர் பாராட்டி எழுதியிருக்காங்க. வீரம் அப்படிங்கிறது ஒரு ஆண் தன்னோட பலத்தை பெண்கள் கிட்ட காட்டுறது இல்லைங்க. ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்காக தன் பலத்தை வந்து காட்டுறதுதான். வாழ்த்துக்கள் அர்ஷாட், உங்களை நினைச்சு இந்த நாடே பெருமை கொள்ளுது. இந்த சம்பவத்துல லாஸ்டா ஒண்ணு சொல்லியாகணும். குறித்த மாணவி பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அம்பாறை போலீசாரால அம்பாறையில வச்சு போலீசாரால் மீட்கப்பட்டாங்க. ஆனாலும் இந்த சம்பவம் ஒரு படிப்பினை தான்.